வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் பணப்பிரச்சனை எப்படி தீர்த்து கொள்வது, அதற்கேற்ற மலர்கள் எதுன்னு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு நான் சொல்கிறேன். புரிஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்குங்க. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம தேவைக்கேற்ப மலர் வந்து சிலவங்க சொல்லுவாங்களே, எனக்கு இவ்வளோ பணம் வந்தால் போதும் போதும் எனக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள். ஒரு சின்ன வீடு இருந்தால் போதும், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது சின்ன வீடு மீன்ஸ் சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கிடச்சா போதும், சின்ன ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருந்தால் போதும், ஒரு கார் இருந்தால் போதும், ஒரு பைக் இருந்தால் போதும். அதே மாதிரி போதும் போதும்னு ஒரு பட்ஜெட், ஒரு கரெக்டான ஒரு லெவல் வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைன்னு தீர்மானிச்சுட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு பைக்கு, கொஞ்சம் நகைகள், கொஞ்சம் பணங்கள், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள் சிக்கரி, சிஹெச்ஐயில் ஸ்டார்ட் ஆகும் சிக்கரி என்ற மலர் தீர்வுகள் ரெகுலராக எடுக்கணும். தினந்தோறும் அவர்கள் எடுக்க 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 அவருடைய தேவைகள் தேவைக்கு ஏற்ப பணங்கள் வந்து கடன் பிரச்சனைகள் தீர்ந்து கையிலேயே செலவுக்கு போக எல்லா காசும் நிறைய நிற்கும். இது வந்து ப்ராக்டிக்கலாக எடுத்து பாருங்கள். ஹோமியோபதி எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும், சரிங்களா? அங்கே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.